அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். செங்கோட்டையனை மிரட்டிய கேபி.முனுசாமி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை பறித்து விடுவோம். சட்டப்பேரவையில் அதிமுக எம்எல்ஏக்கள் சபாநாயகர் அப்பாவு மீது நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருந்தார்கள். குறிப்பாக சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஆளும் கட்சியான திமுகவிற்கு ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார். அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பேச அனுமதிக்க மறுக்கின்றார். மேலும் விவாத நேரத்தின் பொழுதும் சரியான அளவில் நேரத்தை ஒதுக்குவது இல்லை. அதிமுகவை சேர்ந்தவர்கள் எவர் பேசினாலும் அவர்களை கண்டிக்கும் விதத்திலும் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும் வகையிலும் ஏதேதோ பேசுகிறார். மேலும் முக்கியமான விவாதங்கள் நடைபெறும் பொழுது அதற்கு சரியான நேரம் ஒதுக்குவதோடு மட்டும் இல்லாமல் ஒரு சிலவற்றை அவை குறிப்பிலிருந்து நீக்கிவிடுகிறார். இதுபோன்று பலமுறை செய்து வருகிறார். எனவே சபாநாயகர் மீது நாங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருகிறோம் என அதிமுக தரப்பு சட்டமன்ற உறுப்பினர்களின் சார்பில் அதிமுகவின் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar அவர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிந்தார். இதற்கு 35 சட்டமன்ற உறுப்பினர்கள் வழிமொழிவு செய்தார்கள். இதன் பின்பு நம்பிக்கையில்லா தீர்மானம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன் அடிப்படையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய நம்பிக்கையில்லா தீர்மானம் பேரவையில் கொண்டு வரப்பட்டது. அப்பொழுது சபாநாயகருக்கு எதிரான தீர்மானம் என்பதனால் சபாநாயகர் அவையில் இல்லை, துணை சபாநாயகர் அவையை நடத்தினார். அதிமுகவின் சபாநாயகருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்த்து தமிழகத்தினுடைய முதலமைச்சரான mk.slalin அவர்கள் பேசிவிட்டு பின்பு வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த வாக்கெடுப்பு நடைபெறுவதற்கு முன்பாக அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுகவின் மூத்த அமைச்சருமான திரு செங்கோட்டையன் அவர்கள் வெளிநடப்பு செய்தார். அப்பொழுது செங்கோட்டையனை பின்தொடர்ந்து நடந்து சென்ற திரு கேபி.முனுசாமி அவர்கள் செங்கோட்டையனோடு 5 நிமிடம் பேசியதாக கூறப்படுகிறது. அதன் பின்பு மீண்டும் அவைக்கு வந்தார். அதன் பின்புதான் அதிமுகவின் சபாநாயகருக்கு எதிரான தீர்மானம் முன்மொழிவு அளிக்கப்பட்டது. அப்பொழுது வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இந்த வாக்கெடுப்பில் அதிமுகவை சேர்ந்த 66 சட்டமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக ops அணியில் 4 பேர் உள்ளார்கள். ops, வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் மற்றும் ஐயப்பன் என்ற நால்வர். இவர்களோடு சேர்த்து அதிமுகவில் 62 சட்டமன்ற உறுப்பினர்கள். சமீப காலமாக செங்கோட்டையன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக செயல்பட்டு வருவதால் செங்கோட்டையன் அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். அப்பொழுதுதான் கேபி.முனுசாமி செங்கோட்டையனிடம் பேசியதாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்சியினுடைய கொறடா பிறப்பித்த உத்தரவை அந்த கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் மீறினால் அவர்களது சட்டமன்ற உறுப்பினர் பதவியையே காலி செய்யக்கூடிய அதிகாரம் அந்த கட்சிக்கு உள்ளது.
அதிமுகவின் சார்பில் அதிமுகவின் கொறடாவான திரு SP Velumani அவர்கள் அவை நடவடிக்கையில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும், மேலும் அதிமுக கொண்டு வந்துள்ள நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு ஆதரவாக அதிமுகவின் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கெடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இவற்றை மீறி நீங்கள் திமுகவிற்கு ஆதரவாக வாக்களித்தாலோ அல்லது நடுநிலை வகித்தாலோ அல்லது அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தாலோ அது அதிமுகவின் சட்டமன்ற கொறடாவிற்கு எதிராக செயல்படுவதாக அர்த்தமாகும். அதனை வைத்து உங்களது சட்டமன்ற பதவியை பறிக்க அதிகாரம் அதிமுகவிற்கு உள்ளது என்று பேசியதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்புதான் செங்கோட்டையன் அவைக்கே வந்தார் என்றும், அதன் பின்பு நடத்தப்பட்ட வாக்கெடுப்பின் பொழுது செங்கோட்டையன் அதிமுகவிற்கு ஆதரவாகவும் திமுகவிற்கு எதிராகவும் வாக்களித்தார் என்றும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியோடு வேறுபட்டு இருக்கக்கூடிய ops அணியைச் சேர்ந்த 4 சட்டமன்ற உறுப்பினர்களும் அதிமுகவிற்கு ஆதரவாகவே வாக்களித்தார்கள். இதுதான் திமுகவிற்கும் தமிழக மக்களுக்கும் இடையே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஏனெனில் ops மற்றும் அவரோடு பயணித்த நால்வரையும் அதிமுகவிலிருந்தே நீக்கிவிட்டார்கள். அப்படி இருந்தும் கூட இவர்கள் அணி அதிமுகவிற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளது. ஒருவேளை ops அணி அதிமுகவிற்கு எதிராக வாக்களித்திருந்தாலும் அதிமுக கொறடா உத்தரவு இவர்களுக்கு செல்லாது. அப்படி இருந்தும் கூட அதிமுகவிற்கு ஆதரவாக வாக்களித்திருப்பது அதிமுகவினுடைய நிர்வாகிகளிடையும் அதிமுக தொண்டர்களிடையும் பெரும் மகிழ்ச்சியை அளித்திருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.